அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை சன்னாபுரம் ஸ்ரீ வடபத்ரகாளியம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சன்னாபுரத்தில் உள்ளது. ஒரு முறை ராஜராஜ சோழன் பழையாறை அரண்மனையில் தங்கியிருந்தார். கூடவே மந்திரிகளும் அறிஞர்களும் மெய்க்காவலர் படையினரும் முகாமிட்டிருந்தனர். சோழன் இரவு நேரத்தில் மாறுவிடமிட்டு நகர்வலம் வருவது வழக்கம். ஒரு முறை அவரது இந்த உலா திருநாகேஸ்வரத்தை தாண்டி திருவிடைமருதூரை நோக்கி மன்னனது குதிரை சென்றது. ஏனையோரும் பின்தொடர்ந்தனர். ஆலமரங்கள் நிறைந்த வனப்பகுதிக்குள் குதிரை ஓடிச் சென்றது. எங்கு செல்கிறது, ஏன் செல்கிறது என எதுவும் புலப்படாத வகையில் ராஜராஜன் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்திக்கு பயப்பட்டு விட்டதாக அவனுக்கு தோன்றியது. சற்று தொலைவில் கிளி ஒன்று தாழ்வாக பறந்து செல்வதையும் மன்னரின் குதிரை அக்கிளியை பின்தொடர்வதையும் மற்றவர்கள் பார்த்தனர். அக்கிளி பிரம்மாண்டமான ஆலய ஆலமரத்தை அடைந்து அம்மரத்தின் கிளையே கிளையில் அமர்ந்தது. ராஜராஜன் குதிரையும் அம்மரத்தடியில் சென்று நிலை கொண்டது. மன்னன் வியந்தான். அவ்விடத்தில் மிகப்பெரிய சக்தி ஒன்றின் சாநித்தியம் பரிபூர்ணமாக நிரம்பியிருப்பதை உணர்ந்தான். உடனே வந்தவர்களுக்கு அந்த அனுபவம் வாய்த்ததையும் உணர்ந்தான். அப்போது அக்கிளி பேசத் தொடங்கியது. ராஜராஜனே, திருவிடைமருதூரின் எட்டு திசைகளிலும் காவல் சக்தியாக வியாபித்து எழுந்தருளியிருப்பது நான். இங்கேயும் பரிபூர்ணமாக உணர்ந்துள்ளேன். என்னை வணங்கிய பிறகு எந்த காரியத்தையும் நீ தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என கூறி அந்த கிளி மறைந்து விட்டது. அப்போது செந்தழலாய் ஒரு ஜோதி அங்கு தோன்றியது. அதுவே அன்னை பத்ரகாளியே என்பதை உணர்ந்து சோழ மன்னன் விழுந்து வணங்கினான். பின்னர் தனது உறைவிடத்திற்கு திரும்பினான். பின் அங்கேயே கோவில் எழுப்பி காளியின் கல் திருமேனியை எழுந்தருளச் செய்து வழிபட்டான். அதன் பின்னர் எக்காரியம் தொடங்கினாலும் போருக்கு சென்றாலும் இந்த பத்ரகாளியை வணங்கிய பிறகே தொடங்குவான். இந்த கோவில் இருக்கும் பகுதி தற்போது சன்னாபுரம் என வழங்கப்படுகிறது. சன்னம் என்றால் நுட்பமான, நேர்மையான, மறை பொருளாக இருக்கக்கூடியது என்பது பொருள். அம்பாள் மறைப்பொருளாக இங்கு இருப்பதனால் இந்த இடம் சன்னாபுரம் என பெற்றது. கோவிலின் முன் பெரிய வளைவு உள்ளது. சிறிது தூரத்தில் பெரிய ஆலமரங்கள் உள்ளன. அருகில் காளி கோவில் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய வாயிலில் பிரதான வாயில். இவ்வழியே நுழைந்தால் அம்பாள் சன்னதியின் பின்புறத்தை அடையலாம். அங்கிருந்து இடப்புறமாக சுற்றி பிரதான மண்டபத்தை அடையலாம். கருவறையில் வடதிசை நோக்கி அருட்காட்சி தருகிறாள் வடபத்ரகாளி. பெரிய திருமேனி, பதினாறு கரங்களிலும் ஆயுதங்கள் தரித்துள்ளாள். காலடியில் அசுரன் வீழ்ந்து கிடக்கிறான். அவனை சூலத்தால் வதைக்கும் பாவனையில் காட்சி தருகிறாள். வடம் என்றால் ஆலமரம், அதன் கீழ் அன்னை இருப்பதனால் வடபத்ரகாளி என பெற்றாள். இவளுக்கு நிதம்ப சூதனி என்றும் பெயருண்டு. அன்னையின் எதிரே உள்ள ஆலமரமும் அம்பாளின் அம்சத்தை கொண்டிருப்பதால் அம்மரத்தையும் அம்மனாகவே கருதி வழிபடுகிறார்கள். அம்மன் சன்னதிக்கு வலப்புறத்தில் ஆதி வடபத்ரகாளி சன்னதி உள்ளது. இவளை தொன்மக்காளி என்றும் கருவறையில் உள்ள திருமேனி பிற்காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். ராஜ பரம்பரையினர் போற்றிய ராஜகாளி எனவும் போற்றுகிறார்கள். கல்வி, விவசாயம், திருமணப்பேறு, லாபம், மகப்பேறு ஆகியவற்றை தேவியிடம் வேண்டி வழிபடுகிறார்கள். அபிஷேக ஆராதனை செய்தும் புதுப்புடவை சாற்றியும் தீபமேற்றியும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். அருளை வாழி வழங்கிடும் சன்னாபுரம் வடபத்ரகாளியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.